ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்து. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 128ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் உங்களுக்கு சாப்பிட பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். மூன்று விதமான ஆசீர்வாதங்கள். ஒன்று, நீ பிரயாசப்பட்டதற்கான பலன். இரண்டாவது, உனக்கு பாக்கியம். மூன்றாவது, உனக்கு நன்மை. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒன்றை ஒன்று பிரயாசத்தின் பலன். நாம் அநேக விஷயங்களில் பிரயாசப்படுகிறோம், ஜெபிக்கிறோம், பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறோம். அதில் பலன் இருக்கிறதா என்று பார்த்தால் பலர் சொல்லுகிறார்கள், நான் ஜெபிக்கிறேன், இன்னும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. நான் இந்த காரியத்தில் பிரயாசப்படுகிறேன், இன்னும் பலன் கிடைக்கவில்லை. இயேசு ஒரு முறை ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு பெரிய தோட்டக்காரர் அந்த தோட்டத்திற்கு போகிறார். அப்பொழுது ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை பார்க்கிறார், கனி இல்லை. அப்பொழுது அவர் தோட்டக்காரனிடத்துல கேட்கிறார், ஏன் இந்த மரத்தில் கனி இல்லை? அந்த மரம் வளர்ந்திருக்கிறது, அது கனி கொடுக்க வேண்டிய தருணம், அதனால் நீ அதை தரித்து போடு, வேண்டாம், அந்த மரம் இடத்தை அடைக்கிறது என்றார். ஆனால் அந்த தோட்டக்காரனோ, நான் அதற்கு பிரயாசப்படுவேன், உரம் போடுவேன், அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவேன், இந்த வருடம் இருக்கட்டும், கனி கொடுத்தால் பார்ப்போம், இல்லை என்றால் நாம் அதை வெட்டி போடுவோம். எங்களுடைய வீட்டிலேயும் என் சகோதரருடைய வீட்டில் எங்கள் அப்பா ஒரு மரம் வைத்தார். அந்த மரம் பெரிய மரமாக வளர்ந்தது, நல்ல உயரம். அந்த மரத்தில் முள்கள் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். எங்கள் அப்பா அதை வைக்கும் பொழுது அவர் சொன்னார், அது ஒரு சாத்துக்குடி மரம் என்று தான் அவர் வைத்தார். ஒரு ஆரஞ்சு மரம் என்று அந்த கண்ணை வாங்கி வந்து வைத்தார். நன்றாக வளர்ந்தது. ஆனால் ஒரு கனி கூட இல்லை. பல வருடங்கள் பல வருடங்கள் அந்த மரத்தில் நல்ல உரம் போடுவா, தண்ணீர் பாய்ச்சுவா, அதில் கனி இல்லை. மரம் பெருசாக தல தளவென்று இருக்கும். அவர் பிரயாசப்பட்டார், ஒரு பலனும் இல்லை. ஆனால் ஒரு நாள் என் தாயார் அந்த மரத்துக்கு பக்கத்தில் போய் ஏதோ ஒரு வேலையாக போகும்பொழுது மரத்திலிருந்து ஒரு பழம் மாத்திரம் கீழே விழுந்திருந்து பார்த்தா அது ஆரஞ்சு, அவ்வளோ பெரிய பழம். அதை எடுத்து வந்து அங்கே என் சகோதரி, அந்த குடும்ப என் சகோதரியுடைய பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட்டு அவ்வளோ சுவையாக இருந்தது. அடுத்த நாள் என் தகப்பனாருக்கு அதை அறிவித்தார்கள். பயங்கர சந்தோஷம். நான் வைத்த மரம் கனி கொடுத்து விட்டது. ஆம் பிரியமானவர்களே, பிரயாசப்படுகிறோம், அதை சாப்பிடுவான். அதை சாப்பிட்டோம், அவர்களும் சாப்பிட்டார். இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பிரயாசப்பட்டு பலன், அந்த பலத்தை நீ சாப்பிடுவா. இன்றைக்கு கர்த்தர் நீ பிரயாசப்பட்டுக்கிற அநேக விஷயங்களில் உனக்கு நன்மை செய்வ ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்று ஒரு அற்புதம் உனக்கு செய்ய போகிறார். பிரயாசப்பட்டு நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறாயா? கலங்காதே, கர்த்தர் உன் பிரயாசத்தை பார்க்கிறார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, அருமையான பிள்ளைகள் பிரயாசப்பட்டிருக்கிறார். பலனில் முந்தி பங்கடைய கர்த்தர் கிருபைதார். தயவினால் நிரப்ப இரக்கம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.